ரிவ்யூ பண்ண போகிற மூவி என்ன சொல்லி, இந்த படத்தில் KPY Bala அவங்க ஹீரோவாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் நிஜமாவே நினச்சேன் KPY Bala சிரிக்க வைக்க போகிறாரு அந்த மாதிரி நினச்சேன். பார்த்தா இந்த படத்தில் எல்லாரையும் அவர் கண்ணீர் வர வச்சிருக்கிறாரு. ஹீரோனியாக நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ப பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வராங்க, நேச்சுரலாகவே பண்ணியிருக்கிறாங்க. பாலாஜி சக்திவேல் அவங்க அடுத்த கேரக்டர்னு சொல்லி பார்த்தோம்னா பாலாஜி சக்திவேல் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா அவங்க படம் ஃபுல்லாகவே ரியல் ஃபீலாக கொடுக்குறாங்க. இந்த படத்தில் பாடல்கள் மியூசிக் அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் நல்லா இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் சீனில் பிஜிஎம் செம்மையாகவே ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படம் வந்து கொஞ்சம் லென்த்தாகவே ஃபீல் பண்ண வைக்குது ரொம்ப. அது மட்டும் தான் இதில் போராக இருக்குது. மெய்யழகன் படத்துக்கு பிறகு ரியல் பண்ணுற மாதிரி ஒரு மூவியை கொடுத்துருக்குறாங்க. கமர்ஷியல் படம்னு சொல்லி நம்ம போய் பார்த்தோம் பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். மற்றபடி படம் நல்லாவே இருக்குது.